புத்தக தின விருதுகள். ஜெயகாந்தன் விருது. விருதினை வழங்கிட மாண்புமை நீதியரசர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ஜெயகாந்தன் விருது, இதனை பெறுபவர் எழுத்தாளர் மு. குலசேகரன் அவர்கள். அவர்களது மனைவியை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். தங்களிடம் இருக்கக்கூடிய மாலையை எடுத்துக்கொண்டு மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு குலசேகரன் அவர்களுடைய மனைவியை மாலை எடுத்துக்கொண்டு மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விருது வழங்கும் விழாவில் உங்களது மணநாளின் ஞாபகமும் வரட்டும். ஆகவே இருவரும் இப்பொழுது மாலையிடும். விருதாளருக்கு அடிகளார் அவர்கள், நம் சாமி அவர்கள் புத்தகத்தை பரிசாக அளிக்கிறார்கள். தங்க நகை பாதை என்னும் நாவலுக்காக ஜெயகாந்தன் விருதினை திரு குலசேகரன் அவர்கள் இப்பொழுது பெற்றிருக்கிறார்கள். அடுத்து புதுமை பித்தன் விருது, மகாமாயா என்னும் சிறுகதைக்காக இவ்விருதினை பெறுபவர் எழுத்தாளர் குமாரநந்தன். அவரது மனைவி மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். விருதாளர்களுடைய மனைவி மாலைகளை தயாராக எடுத்துக்கொண்டு மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மகாமாயா என்னும் சிறுகதைக்காக இவ்விருதினை எழுத்தாளர் குமாரநந்தன் அவர்கள் இப்பொழுது பெறுகிறார்கள். கைலை புனிதர் அடிகளார் அவர்கள் கையிலிருந்து இப்பொழுது புத்தகத்தை நினைவு பரிசாக பெறுகிறார்கள். நன்றி.
கரவொலிக்கு ஒரு வல்லமை உண்டு. அடுத்த இலக்கிய படைப்புக்கு அது மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாகவும் வல்லமை தரக்கூடியதாகவும் உண்டு. கவிஞர் மீரா அவர்களுக்கான விருது மாயப்பாறை என்னும் கவிதை தொகுப்பிற்காக கவிஞர் மதார் அவர்களுக்கு இவ்விருது வழங்கப்படுகிறது. அவரது குடும்பத்தாரை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கவிஞர் மதார் அவர்களுக்கான விருது. விருதாளர்கள் அவர்களுடைய குடும்பத்தார் தயாராக இருக்கவும், மாலையை எடுத்து வரவும். அடுத்த விருது கைலை புனிதர் அடிகளார் அவர்களிடமிருந்து புத்தகத்தை பரிசாக பெற்றிருக்கிறார் திரு மதார் அவர்கள். அடுத்து சக்தி வை கோவிந்தன் விருது, அதனை பெறுபவர் செங்கோட்டை அரசு கிளை நூலகர் திரு கோ. ராமசாமி அவர்கள். மாலை எங்கே? அழகிய தருணங்கள் இப்பொழுது நினைவில். விருதினை பெறுபவர் செங்கோட்டை கிளை நூலகர் திரு ராமசாமி அவர்கள். கைலை புனிதர் அடிகளார் அவர்கள் இப்பொழுது தங்கள் பொற்கரங்களால் புத்தகத்தை பரிசாக அளித்திருக்கிறார்கள். அடுத்து வானதி விருது, அதனை பெறுபவர் திரு சுகுமார் அவர்கள், தென்காசி வீர சிவாஜி புத்தக உலகத்தினுடைய நிறுவனர் திரு சுகுமார் அவர்களுக்கு இப்பொழுது மாண்புமை நீதியரசர் அவர்கள் விருது வழங்குகிறார்கள். அவரது துணைவியார் அடிகளார் அவர்களின் திருக்கரங்களால் இப்பொழுது புத்தகம் அன்பு பரிசாக அளிக்கப்படுகிறது. அடுத்து அன்பின் பெருமழை அப்பச்சி பழனியப்பர் விஜயா பதிப்பகம் தொடர் வாசகர் விருதனை பெறுபவர் திரு சுப. மீனாட்சிசுந்தரம் அவர்கள்.
அடிகளார் அவர்களின் திருக்கரங்களால் நினைவு பரிசாக புத்தகம். அன்பின் பெருமழை அப்பச்சி பழனியப்பர் விஜயா பதிப்பகத்தினுடைய தொடர் வாசகர் விருதினை பெறுபவர் திரு ராஜ் சவுந்தர் அவர்கள். திரு ராஜ் சவுந்தர் அவர்களுக்கு தொடர் வாசகர் விருது மாண்புமை நீதியரசர் அவர்களால் வழங்கப்படுகிறது. அடிகளார் அவர்களின் திருக்கரங்களால் புத்தகம் நினைவு பரிசாக. அடுத்து தொடர் வாசகர் விருதினை பெறுபவர் விமலா அகிலா அவர்கள். அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கைலை புனிதர் அடிகளார் அவர்களின் திருக்கரங்களால் புத்தகம் இப்பொழுது நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது. வழங்கியமைக்கும் பெற்றுக்கொண்டமைக்கும் நன்றி. விருது பெற்றவர்கள், விருதாளர்கள் புகைப்படத்திற்காக மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். விருதாளர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவர்களது துணைவியாரும் மேடையை அலங்கரிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விருது என்பது பெறப்படுவது அல்ல, வழங்கப்படுவது. ஆகச்சிறந்த படைப்புகள் சொந்தக்காரர்களுக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது. மிகவும் தேர்ந்தெடுத்து, கவனமாக தேர்ந்தெடுத்து வழங்கப்பட்ட ஆகச்சிறந்த படைப்பாளிகள் உங்கள் கண்ணெதிரே மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கொஞ்சம் எல்லாம் தள்ளிட்டீங்கன்னா அதில் உட்காந்து பார்ப்பாங்க. இல்லை எடுத்தாச்சுன்னா வந்து உட்காந்துக்கோங்க, போய் உட்காந்துக்கோங்க. எடுத்தாச்சுன்னா உட்காந்துக்கோங்க. போங்க, எடுத்தாச்சுன்னா உட்காந்து பின்னாடி பார்ப்பாங்க. ஃபோட்டோ எடுத்தவங்கெல்லாம் உட்காந்துக்கோங்க.
அனைவருக்கும் நன்றி.
ஆடியோ நல்லா வரும். ஓகே.
வழங்கி பெருமை சேர்த்தமைக்கும் பெற்றுக்கொண்டு சிறப்பு சேர்த்தமைக்கும் நன்றி. அடுத்து இன்றைய விருதாளர்கள் குறித்த அறிமுக உரை வழங்க வருபவர் கவிஞர் காவை பழனிசாமி அவர்கள். நமது மற்றும் கவிதை தொகுப்புகள் வழியே பரவலாக அறியப்பட்டவர். அவர்களை உரை நிகழ்த்த அன்புடன் அழைக்கிறோம். விருதாளர்கள் குறித்த அறிமுக உரை இப்பொழுது தொடங்குகிறது. விருதாளர்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட விருதுடன் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். சார், உங்களுடைய விருது மேடம்.
இந்த ஒரு நிமிஷம் ரெக்கார்டிங்.
நன்றி, நன்றி.